பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான் சொல்ல முடியாது. bharani nakshatra பிறந்திருக்க வீட்டுல முதல் குழந்தை இவர்களுக்கு பெண் குழந்தையாக பிறந்தால் அது பெரிய அதிர்ஷ்டம். தன்னுடைய அறிவுக்கு இணையான நபர்கள் அற்றவர்களோடு தான் இவங்க பழகுவாங்க. இதனால இவர்களுக்கு நட்பு ரீதியாக அடிக்கடி பிரிவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா இவங்களுக்கு தைராய்டு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் முத்தை பயன்படுத்த மிகப்பெரிய செல்வ வசியம் ஏற்பட்டே தீரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில சக்சஸ் பண்ணணும்னா அதற்கு இமிடியட்டான பரிகாரம் பொங்கல் வைக்கிறது தான்.
சார் வணக்கம்.
வணக்கமா, சொல்லுங்க.
இப்போ நட்சத்திர குறியீடு அப்படின்னு ஒரு பதிவை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். 27 நட்சத்திரங்கள்ல முதலாவதா அஸ்வினிக்கு வந்து நம்ம கொடுத்துட்டோம் என்ன மாதிரி குறியீடுகள் அப்படின்னு. அடுத்த natchathiram பரணி. ஸோ பரணிக்கு என்ன மாதிரி குறியீடுகள் அவங்க யூஸ் பண்ணலாம்? இது வந்து ஆண்கள் பெண்கள் இருவருக்கு ரெண்டு பேருக்குமே ஆன ஒரு பதிவாக இருக்கணும்.
கட்டாயமா.
என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்? நீங்கள் கடந்த பதிவில் சொன்னதே வந்து நிறைய என்கரேஜ்மெண்ட் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க, நாங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ இப்போ பரணிக்கான விஷயங்கள் என்ன?
பொதுவா பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர்களுடைய கேரக்டரையே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா இதுதான் சொல்ல முடியாது.
ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
முடியாது. ரெண்டாவது, எப்போதுமே தன் வந்து தலைமை பொறுப்புல இருக்கணுன்றதையே விரும்புவாங்க. அதாவது முதுகு வளையாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
எங்க போனாலும் லீடரா இருக்கணும்.
எல்லாமே வந்து அவர்களுக்கு ரெடி பண்ணி நம்ம கொடுக்கணுமே தவிர அவர்களால் ஒரு வேலையை வந்து இறங்கி பண்ணணும்னு என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா நினைக்க மாட்டார்கள். ஆனா பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவர்கள் கண்டிப்பா இவங்க தகுதிக்கு உட்பட்டவங்க இருக்க மாட்டாங்க. பழக்க வழக்கத்துல மட்டும் ரொம்ப டவுனா இருப்பாங்க. இப்ப இவங்க வந்து ரொம்ப நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனா பழக்க வழக்கத்துல ஒரு கேரக்டர்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து ஒரு லோ பர்சனாலிட்டியா உள்ளவங்களை தான் எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கனெக்டா வச்சுப்பாங்க.
ஃப்ரெண்டா வச்சிருக்கணும்.
இதனால இவங்களுக்கு நண்பர்கள், உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது இவர்களை வந்து ஒரு பெரிதாக சொல்வதற்கு வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் நம்ம என்ன பண்ணோம்னா இதுல எடுத்துக்க முடியும். அது போல bharani nakshatra பிறந்திருக்க வீட்டுல முதல் குழந்தை இவர்களுக்கு பெண் குழந்தையாக பிறந்தால் அது பெரிய அதிர்ஷ்டம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம்.
ஓகே, பெண் குழந்தை.
அடிமை ஆட்களை வந்து அதிகம் வைக்கக்கூடிய ஒரு natchathiram. இப்ப நான் ஒண்ணு சொன்னேன் இல்லையா, இப்ப பரணி நட்சத்திரக்கும் அவங்க கேரக்டர் யாரு நண்பரா வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஒற்றுமை இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா. இவர்கள் பெரும்பாலும் நட்பை வந்து தன் வீட்டில் இருக்கக்கூடிய வேலையாட்களோடு, அதாவது தன்னுடைய அறிவுக்கு இணையான நபர்கள் அற்றவர்களோடு தான் இவங்க பழகுவாங்க.
ஓகே,
இதனால இவர்களுக்கு நட்பு ரீதியாக அடிக்கடி பிரிவுகள் ஏற்படும்.
அப்ப என்னன்னா வேலையாட்கள் வந்து நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்கன்ற வருத்தமும் இருக்கும். காரணம் என்னன்னா bharani natchathiram வெளிப்படையாக எல்லோரிடமும் இயற்கையாகவே பேசக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இவர்களுடைய பலகீனத்தை நம்மால் என்ன பண்ண முடியும், ரொம்ப எளிமையா கையாளலாம். அவசரம்ன்ற ஒரு கேரக்டருக்கு உகந்த natchathiram. அவசரம் என்பதை என்ன பண்ணலாம், இவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கலாம். சூடான பொருளை அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய natchathiram. நெருப்பை கொடுத்தா கூட மென்னு சாப்பிட்டுருவாங்க. அந்த அளவிற்கு வந்து ஒரு வலிமையான நட்சத்திரமாக bharani natchathiram இருக்கிறது. பொதுவா இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா மான் இருக்கு இல்லையா, இந்த மானை வந்து குறியீடாக பயன்படுத்த அதிர்ஷ்டம் உண்டு. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மான் குறியீடு, மான் முகம் இதெல்லாம் வச்ச நிறைய ஆடைகள் பிராண்ட் எல்லாம் இருக்குது. சோ அது மாதிரியான ஷர்ட்ஸ் மான் முகம் வச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா bharani நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வசீகரத்தை ஏற்படுத்தும்.
வீட்லயே நிறைய பேர் மான் முகத்தை கொம்போட வச்சு பதிச்சு வச்சிருப்பாங்க. ஓகே,
சோ அப்ப என்னன்னா நம்மளுடைய சட்டையில ஒரு மான் குறியீட ஒரு பேட்ச் மாதிரி கூட இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா குத்திக்கலாம். ஒரு மான் போல டாலர் கூட அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா போட்டுக்கலாம். அல்லது மான் குறியீடு சம்பந்தப்பட்ட ஷர்ட்ஸ் வந்து நிறைய இன்னைக்கு பிராண்டா இருக்குது, அதை கூட போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய சக்சஸை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா இவங்களுக்கு தைராய்டு இருக்கும்.
இருக்கும்.
பரணிக்கும் தைராய்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. பரணிக்கும் தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நிறைய தொடர்பு இருக்கும். இவங்களுக்கு எப்போதுமே தொண்டை புண், தொண்டை கரகரப்பு, சாப்பிட்றது தொண்டையில மாட்டிக்கிறது, சாப்பிட்ட உடனே விற்கிற பிரச்சனை, இது எல்லாம் பரணி நட்சத்திரத்திற்கு இயற்கையிலேயே இருக்கும். சோ இதுல இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதும் கழுத்தில் முத்து மாலை அணிந்திருக்க வேண்டியது அவசியம்.
முத்து பயன்படுத்தணும்.
முத்து பயன்படுத்தணும். பரணி நட்சத்திரக்காரர்கள் முத்தை பயன்படுத்த மிகப்பெரிய செல்வ வசியம் ஏற்பட்டே தீரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி வழிபாடை அதிகப்படுத்திக்கலாம். bharani natchathiram பௌர்ணமி வழிபாடை செய்தால் தரணி ஆள முடியும். அதனால பரணிக்கும் பௌர்ணமிக்கும் என்ன இருக்குது, நிறைய லிங்க் இருக்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம சொன்னோம், இந்த பரணியுடைய குறியீடு வந்து அடுப்புன்னு சொல்லப்படுது. அதனால காலை நேரத்துல அடுப்பை தொட்டு வணங்குதல், அடிக்கடி குலதெய்வத்துக்கு வந்து 3 கல் கூட்டி வைத்து அதுல விறகு வைத்து உண்மையாவே பொங்கல் வைத்து தெய்வத்திற்கு நேர்த்தி கடன் செலுத்துதல், இது வந்து பரணியை வந்து வெற்றியாக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில சக்சஸ் பண்ணணும்னா அதற்கு இமிடியட்டான பரிகாரம் பொங்கல் வைக்கிறது தான். அதுவும் குறிப்பா குலதெய்வ கோவில்ல பொங்கல் வைக்கிறது தான். ஏன்னா சனி பகவான் நீச்சம் அடைகிற natchathiram பரணி என்பதனாலே இவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் அதிகமாக இருக்கும். குலதெய்வம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தளவுல எது சொன்னாலும் கேட்கும். ஆகையினால குலதெய்வ கோவில்ல பொங்கலிட்டு எந்த பிரார்த்தனை வைத்தாலும் வெற்றி. இவர்கள் பரிகாரமாக அபிஷேகம் செய்வதை விட ஒரு பாராயணம் செய்வதை விட விளக்குகள் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது.
வீட்டுல விளக்கேத்துறது, கோவில்ல போய் விளக்கேத்துறது.
கோவில்ல இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, 54 விளக்கு ஏத்துனேன், 108 விளக்கு ஏத்துனேன், 1008 தீபம் ஏத்துனேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி விளக்குகள் ஏற்றி வைத்து அக்னியை தூண்டி தூண்டி இவங்க என்ன பண்ணிக்கலாம்னா லைஃப்ல சக்சஸ் அடையலாம்.
எண்ணிக்கை ஏதாவது இருக்கா இவங்களுக்கு? 2, 4 எவ்வளவு முடியுதோ ஏத்திக்கலாம்.
எவ்வளவு வேணாலும் எவ்வளவு வேணாலும் அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி ஏத்தலாம்.
ம்.
54 108 சக்சஸ்.
ஓகே.
சோ அது மாதிரியான தீபங்கள் ஏத்துறது வந்து பரணி நட்சத்திரம் அல்ல, அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் அவங்க மாசம் மாசம்.
ஏதாவது கிழமைகள் இருக்கா இவங்களுக்கு? ஓ, மாசம் மாசம் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை.
அதாவது இப்ப என்ன நான் சொல்ல வரேன்னா, இப்ப நான் சொல்றது எல்லாமே அவங்க நினைச்சத மனசுல கஷ்டம் இல்லாம சக்சஸ் பண்றதுக்கு, போராடினாலும் இறுதியில கண்டிப்பா சக்சஸ்ன்னு அவங்க நம்புறதுக்கு.
ஓகே. ம்.
எதுவுமே போராட்டம் இல்லாமலாம் வாயில வந்து விழாது, புரியுதுங்களா?
கிடைக்காது. ஆமா.
சோ போராடி தான் பெறணும். போராட்டம் அதிகம் இருக்குன்னா நமக்கு கர்மாவில பாபகிரக தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். போராட்டமே இல்லாம இருக்குது, நமக்கு கீழே நிறைய நமக்கு செஞ்சு கொடுக்கறவங்க இருக்கிறாங்கன்னா நமக்கு புண்ணிய கர்மா இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு முதலாளித்துவமாக ஒரு மனிதர் உட்கார்றாரு, அவருக்கு நிறைய பேர் நிறைய வேலைகள் செஞ்சு அவர் நேரத்தை எளிமைப்படுத்தி தராங்கன்னா அது அவர் செய்த புண்ணியத்தையே சாரும்.
ஆமா.
ஒரு முதலாளியாக இருக்கிறாரு, ஆனா முதலாளியா இருக்கிற வேலையை விட்டுட்டு கீழே இருக்கிற எல்லா வேலையுமே அவர் செய்யறாரு, வேலையாட்கள் எதுவுமே ஒத்துழைச்சு கொடுக்கலன்னா அவருக்கு பாவகர்மா இருக்கிறதுன்றது அர்த்தம். அப்போ இதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண இந்த bharani natchathiram வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்மையை வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் இவ்வளவு வழிபாடுகளும். ஸோ இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரக்காரர்கள் இடியாப்பம் தானம் செய்வது ரொம்ப நன்று.
இடியாப்பம். ம்.
இடியாப்பத்தை வந்து தானம் செய்தால் மிக நன்மையான பலன்கள் இருக்கும். அதே போல துர்க்கை வழிபாடு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சக்சஸ். அதாவது பரணி வந்து பாத்தீங்கன்னா அதோட இரண்டாவது நட்சத்திரம் வந்து கிருத்திகை. கிருத்திகை தான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து உச்சமடைகிற மிக முக்கியமான நட்சத்திரம். அதோடைய தன்மை வாள். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா துர்க்கை தான் கம்பீரமா வாள் வச்சுட்டு நிற்பாங்க.
ஆமாம்.
சோ அந்த வாள் வைத்து நிற்கக்கூடிய துர்க்கை, அதிலும் குறிப்பாக அஷ்ட தசபுஜ துர்க்கை இருப்பாங்க, விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. ஆனா கையில வாள் இருக்கணும்.
ஆமா.
இந்த வாள் வைத்திருக்கக்கூடிய துர்க்கை பரணி நட்சத்திரத்துக்கு சக்சஸ். சோ துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். இப்ப துர்க்கைக்கு விளக்கு சரியா வந்துருத்தா, பொங்கல் சரியா வந்துருச்சா, குலதெய்வம் இல்லாதவர்கள் கூட துர்க்கையை வழிபட நன்மை கிடைக்கும்.
ஆமா. ஆமா. இப்ப சமயபுரம் மாரியம்மன் கையிலயும் வந்து அந்த வாள் இருக்கும்.
அவள் தான் ஆஹா, அம்பாள் வந்து அது அமர்ந்த நிலை. அவங்க வந்து நார்மல் சந்திரன், இது கம்பீரமான சந்திரன்.
ஓ, இது வந்து நின்ற நிலை. ஓகே.
அதாவது சமயபுரம் மாரியம்மன் நம்ம அடிச்சா கூட பரவாயில்ல நம்ம குழந்தை தானே அப்படின்னு கொஞ்சிற தன்மை. துர்க்கை வந்து அடிச்சா கூட திரும்ப மண்டையில கொட்டி இது தப்புன்னு சொல்ற தன்மை. அதனால துர்க்கை என்பவள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்மை தன்மையும் சேர்ந்து இருப்பவள், ஒரு பேரரசி, ஒரு போர் புரிகிற இடத்துல இருக்கக்கூடிய கம்பீர தோற்றம்.
ம்.
சமயபுரம் மாரியம்மன் வந்து தாய்மையின் அடையாளம். ஒரு குழந்தை தவறு செய்தால் கூட அதை பொறுத்து மன்னித்து அரவணைக்கக்கூடிய அடையாளம் சமயபுரம் மாரியம்மன்.
துர்க்கை கிட்ட எப்படி இருக்கும்னா கவனமா இருக்கணும். கவனம்னா ஒண்ணு இல்ல, தப்பு செஞ்சா அடி விழும், தப்பு செய்யலைன்னா நமக்கு அள்ளி கொடுப்பா. அதுதான் துர்க்கையினுடைய செயல். அப்போ இந்த துர்க்கை அவங்க அதிகமா வழிபட மிகப்பெரிய நன்மை அவர்களுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்கள் ஃபாலோ பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். பரணியில பெண் பிறந்தாலே, பெண் குழந்தை ஒரு வீட்டுல இருந்துட்டாலே அது ஃபென்டாஸ்டிக்கான ரிசல்ட்டை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதுமே தொழில் முறை தான், படிப்பு என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே.
அதனால இவர்கள் வந்து ப்ராக்டிக்கலா லக்ஸூரியஸா அனுபவிக்கிறதுக்கு நிறைய விரும்புவாங்க. வீட்டுக்குள்ள லக்ஸூரியஸ் ஆகவும் வீட்டுக்கு வெளியில யாரோ என்ன சொன்னாலும் அதற்கு அடிமை வேலை செய்யறது இவங்களுடைய இயல்பா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திர பௌர்ணமி வழிபாடும், முத்து அணிவதும், மான் குறியீடும், புலி கண், புலியோடைய கண் இருக்கு இல்லையா, இப்ப துர்க்கை புலியில தான் என்ன பண்ணிருப்பாங்க, வாகனமா இருப்பாங்க.
கண் இருக்கு. ஆமா, வாகனம் இருக்கும்.
சோ புலியின் மீது, சிங்கத்தின் மீது இது மாதிரியெல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய துர்க்கை மேலும் மேலும் நல்ல பலன். ஸோ இதெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்கள் ஃபாலோ பண்ணா அந்த வீட்டுல நிறைய மாற்றங்கள் இருக்கும். அவர்களுடைய மனதும் தெளிவாகவும் சக்சஸும் அடைவாங்க.
இவங்களுக்கான கலர்ஸ் ஏன்னா நம்ம போன வாட்டி வந்து கலர்ஸ் சொன்னோம்.
கலர்ஸ் கண்டிப்பா கண்டிப்பா
நிச்சயமா அது இதுல ஆண் பெண் இருவருக்குமான கலர்ஸும் நீங்க கண்டிப்பா சொல்லணும்.
நிச்சயமா இருவருக்குமே. இப்ப பெண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தளவுல மஞ்சள் நிறம் உகந்தது. அது போல வந்து பாத்தீங்கன்னா கடல் ஊதா என்று சொல்லக்கூடிய அந்த பீக், அதாவது ஸ்கை ப்ளூ உகந்த நிறம். இது வந்து பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து அடர்ந்த, அதாவது வெண்மை, அடர் வெண்மை, பளிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த சில்வர் ஒயிட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக சிறந்த வெண்மை நிறம் பரணிக்கு உகந்தது.
ஆமா ஆமா, பியூர் ஒயிட்.
அதனால வெள்ளை நிறத்தை ஆண்கள் அதிகமா யூஸ் பண்ணலாம். பிங்க், அது வந்து பரணி நட்சத்திரக்காரர்கள் தாமரையில் இருக்கக்கூடிய அந்த பிங்க் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணலாம். இதை ரெண்டையும் யூஸ் பண்ணும்போது சக்சஸான ரிசல்ட் கிடைக்கும்.
அருமை. தினம் தினம் வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும், என்ன குறியீடு பயன்படுத்தணும், என்ன கலர்ஸ், ஏன்னா வாழ்க்கையோட ஒற்றி போன விஷயங்கள் இதெல்லாம் இதுல மாற்றம் செஞ்சாலே அவங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு மிக தேவைப்படுற பயனுள்ள பதிவா இருந்தது. இதே மாதிரி அடுத்த ஒரு நட்சத்திர பதிவுல சந்திக்கலாம் சார்.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.